வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா பெஞ்ச்மார்க் கார்பஸ் பார்த்தோம். இப்போ யார் யார் எலிஜிபிலிட்டி எப்படி பார்க்குறது, பெனிஃபிட்ஸ் யார் யாருக்கு கிடைக்கும். ஸோ குவாலிஃபைங் சர்வீஸ் வந்து இருபத்தஞ்சி வருஷம் குறைஞ்சபட்சம் இருந்தால் ஃபுல் பென்ஷன் கிடைக்கும். குவாலிஃபைங் சர்வீஸ் குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் இருந்தால் அண்ட் ரிட்டையர்மெண்ட் வந்து சூப்பர் பென்ஷன் இருந்தால் அவங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் விகிதாச்சாரம் முறையில் கிடைக்கும், முழு பென்ஷன் கிடைக்காதுன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ அந்த கண்டிஷனில் பத்து வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட் வயசு அவர் அறுபது வயசு ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும் பேசிட்டோம். ஃபிஃப்டி சிக்ஸ் ஜேல வீட்டுக்கு அனுப்புகிறாங்க ஒருத்தரை அப்படின்னா அவருக்கும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜேல போனாலுமே பத்து வருஷம் சர்வீஸ் இருக்கணும், இல்லைன்னா கிடையாது. பட் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜே அது கம்மியாக இருந்தால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஐம்பது வயசில் வேலைக்கு சேர்ந்து அவங்க அந்த அந்த கணக்கெல்லாம் பார்க்கத்தான் செய்வாங்க. பட் பனிஷ்மெண்ட்டாக டிஸ்மிஸல் அல்லது ரிமூவல் அல்லது ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு போகிறாருன்னா அவங்களுக்கு யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் பென்ஷனே கிடைக்காது. ஸோ டிஸ்மிஸல் ஆகிடுச்சு, இல்லை ரிமூவல் ஆகிடுச்சு, இல்லை அவர் ரிசைன் பண்ணிட்டு போகிறாருன்னா அவங்க ஃபண்டு அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க சேவ் பண்ணி வச்சது கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷனுமே கொடுக்கணும். அதில் வந்து அதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. பனிஷ்மெண்ட்டில் ஏதாவது ரெக்கவரின்னு போட்டிருந்தாங்கன்னா அதை கழிச்சிட்டு கொடுக்கணும் வேண்டி, மற்றபடி பென்ஷனாக கிடைக்காது, அவங்க ஃபண்டு கிடைக்கும். ப்ராபப்ளி அவங்களுக்கு என்பிஎஸ் ஆப்ட் பண்ணிக்கிட்டு நாற்பது பர்சன்ட் வச்சுக்கிட்டால் அது கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி நான் பார்த்துட்டு சொல்கிறேன், இந்த இதில் விளக்கமாக இல்லை. பட் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. அவங்களுடைய ஃபண்ட் அவங்களுக்கு கிடைக்கணும், சட்டப்படி கிடைக்கணும், அதில் வித்தியாசம் இருக்காது ரிசைன் பண்ணாலும். சரி, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வந்து இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் போட்டு பண்ணாங்கன்னா வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் முடித்த உடனே பென்ஷன் கிடைக்காது. அறுபது பர்சன்ட் உங்கள் சேவ் பண்ணதில் கிடைக்கும். நாற்பது பர்சன்ட் ரிட்டைன் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பெஞ்ச் மார்க்கில் அட்ஜஸ்ட் பண்ணி பத்தாவதுக்கு வந்து அவங்க போட்டு விடுவாங்க, எக்ஸஸ் ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த பென்ஷன் ஆரம்பிக்கிறது அறுபது வயசுக்கு அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு அந்த மொத்த பணம் வர்ற மட்டும்தான் மொதல் உடனே வரும். சரி, அதே மாதிரி யூபிஎஸ்ஸை என்ரோல் பண்ணிவிட்டு அவங்க ரிசைன் பண்ணி அல்லது டிஸ்மிஸ் ஆகலன்னு நம்ம பேசிட்டோம், கிடைக்காதுன்னு அதை பார்த்தாச்சு. அன்ஆத்தரைஸ் ஆப்ஷன்ஸ் அன்ஆத்தரைஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கிறாங்கன்னா அதை வந்து அன்ஆத்தரைஸ் டெக்ளேர் டெக்ளேர் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா பழைய செலவும் போயிடும், புதுசாக தான் ஆரம்பிக்கணும். இல்லை அன்ஆத்தரைஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஒரு ஒரு மாதம் அன்ஆத்தரைஸ் ஆப்ஷன்ஸு அதை வந்து அன்ஆத்தரைஸ் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா பழைய சர்வீஸும் போயிடும். அதை வந்து அன்ஆத்தரைஸ்டை வந்து கண்டோன் பண்ணுறாங்க ஆப்ஷன்ஸை, ஆனால் லீவ் கொடுக்கல அப்படின்னா பழைய சர்வீஸை கவுண்ட் பண்ணிக்கலாம், ஆப்சன்ஸ் பீரியடை கவுண்ட் பண்ண முடியாது. சரி, அதை கன்வெர்ட் பண்ணி லீவாகவே கொடுத்துட்றாங்கன்னா கணக்கே கிடையாது, எல்லா பீரியடும் குவாலிஃபைங் சர்வீஸுக்கு வந்துடும்.
ஸோ கண்டோன் பண்ணி எழுதையில கிளியராக எழுதணும். லீவ் கொடுக்குறீங்களா என்ன ஏதுன்னு சொல்லி இது என்ன அளவுக்கு பாதிப்புங்கிறத எழுதணும். எழுதலைன்னா அது சிக்கலாகும். அந்த மாதிரி என்ட்ரி இல்லாதது வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அது போட்டு ஆகணும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் அப்போ வரும். இது ஒரு கண்டிஷன். அப்புறம் ஃபாரின் சர்வீஸில் இருக்காங்க. ஃபாரின் சர்வீஸ் போகிறவங்களுக்கு வந்து இப்போ ஓல்டு பென்ஷன்லேயுமே அந்த pension equivalent gratuity, leave salary அதுன்னு சொல்லி அவங்க கொடுக்கணும். மாதம் மாதம் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் கொடுக்கணும். இங்கே வந்து இந்த பணம் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு மினிமம் இது கட்டாயம் இருக்கும் இருபத்தெட்டரை பர்சன்ட்டு. கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறதோ அதை அவங்க அந்த எம்ப்ளாயர்கிட்ட இருந்தும் எம்ப்ளாயர்கிட்ட பத்து பர்சன்ட் பிடிச்சையும் சேர்த்து கொண்டு போய் அந்த ஃபண்டில் கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தா தான் அந்த பீரியடை கவுண்ட் பண்ணுவாங்க. பட் அதுக்கு அதுக்கெலாம் இனிமேல் ஆர்டர் வரும், இப்போதைக்கு இல்லை. பட் அதை சேர்த்துக்கலாம், சேர்க்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. பட் ஃபண்டு வரலன்னா அந்த பீரியட் வந்து பென்ஷனுக்கு கவுண்ட் ஆகாது. அப்புறம் சஸ்பெண்ட் ஆனவங்களுக்கு வந்து அந்த சஸ்பென்ஷன் ஹோலி அன்ஜஸ்டிஃபைடு முடிந்தாலோ இல்லை என்கொயரி முடிஞ்ச பிறகு மைனர் பெனால்ட்டி இல்லை அவர் அவர் வந்து குற்றவாளி இல்லை, அவர் மேலே குற்றம் தவ அதாவது சஸ்பெண்ட் பண்ண தப்புன்னு முடிவு பண்ணுறாங்க, இல்லை அவருடைய சார்ஜ் நிரூபிக்க முடியலைன்னு சொல்லி கேஸை ட்ரா பண்ணுறாங்க, அப்படிலாம் நடந்ததுன்னா அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டார் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த பீரியட் ஃபுல்லாகவே கவுண்ட் ஆகும். எதுக்கு? குவாலிஃபைங் சர்வீஸாக. சப்போஸ் மைனர் பெனல்ட்டி அளவுக்கும் கிடைக்கும். மேஜர் பெனல்ட்டியாக இருக்கணும், என்ன பெனல்ட்டி அதை பொறுத்து. பட் அந்த சஸ்பென்ஷன் பீரியட் கிடைக்காம போயிடும். அது ஒரு பிரச்சனை. அந்த பீரியடை கவுண்ட் பண்ண முடியாது. அதனால் சஸ்பென்ஷன் க்ளோஸ் பண்ணும்போது ப்ராப்பராக அதிகாரிகள் அதுக்குரிய இதை எப்படி ட்ரீட் பண்ணுறவங்க ப்ராப்பராக எழுதணும். எழுதலைன்னா இது தேவையில்லாத குழப்பத்துக்கு கொண்டு வந்து விடும். சரி, அப்படி அதனால் அவங்க அதை கட்டாயமாக அந்த சர்வீஸை சர்வீஸ் புக் மெயின்டைன் பண்ணுறவங்க அதை பக்கா பார்க்கணும். எம்ப்ளாயே வருஷம் வருஷம் நீங்கள் உங்கள் சர்வீஸ் புக்கை பார்க்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கையில எங்களுக்கு கரெக்டாக அதை எழுதலையேன்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். வருஷம் வருஷம் பார்த்து அதை செய்யணும், செய்கிறது நல்லது. அதே மாதிரி எக்ஸ்ட்ராடினரி லீவ். இப்போ எக்ஸ்ட்ராடினரி லீவுனா சம்பளம் இல்லாமல் கொடுக்குற லீவு. அதில் வித் மெடிக்கல் சர்டிஃபிகேட். அது பழைய பென்ஷன்லேயுமே சம்பளம் இல்லாத leave medical certificate E O L with எம்சினா அது வந்து குவாலிஃபைங் சர்வீஸ் சேர்த்துக்குவாங்க. வித்தவுட் எம்சியும் கொடுப்பாங்க. அதுனா குவாலிஃபைங் சர்வீஸ் கிடையாது. அதாவது பென்ஷன் கால்குலேஷன் அது அந்த சர்வீஸை கணக்கு போட மாட்டாங்க. இதுலேயும் அதே தான், பட் சில எக்ஸப்ஷன் இருக்குது. எப்படின்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டோட it is qualifying service. அதுக்கப்புறம் ஒரு சிவில் கமோஷன் ஜாயின் பண்ண முடியாமல் ஆகிப்போச்சு, அதை வந்து இஓஎல கொடுத்துருக்காங்கன்னா அதையும் குவாலிஃபைங் சேர்த்துக்கலாம். ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிறதுக்கு மாத கணக்கில் வருஷ கணக்கில் லீவ் கொடுப்பாங்க, அதுவும் குவாலிஃபைங் சர்வீஸை சேர்த்துக்கலாம் இஓஎல். பட் இங்கே என்ன ஹெச்சுன்னா அதை கிள கிளாரிஃபை பண்ணாத இருக்குது. Extraordinary leave with M C or without M C அதை விடுங்க, எதுவாக இருந்தாலும் சம்பளம் கிடையாது. இப்போ சம்பளம் கிடையாதுன்னா உங்களுக்கு வந்து அந்த பத்து பர்சன்ட் உங்கள்கிட்ட இருந்து வாங்குறதும் வாங்க முடியாது. அரசாங்கம் பத்து பர்சன்ட் கொடுக்க, சம்பளமே கொடுக்கல, எங்கே பத்து பர்சன்ட் கொடுப்பாங்க? எட்டரை பர்சன்ட் போகணும். இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க? ஏன்னா உங்களுக்கு முந்நூறு யூனிட்டு குறையுதுன்னா இந்த மாதிரி கேஸை எப்படிங்கிறத வந்து கவுண்ட் ஆகும். யூனிட் குறையா இருந்தால் என்ன பண்ணுறதுங்கிறத தெளிவாக. ஆனால் மாதம் மாதம் கரெக்டாக வருதுன்னு கணக்கு எடுக்காங்க இல்லையா, அது வரலங்கிறத வச்சு ப்ரோரேட்டாக போயிடும். அதனால் முந்நூறு யூனிட்டுக்கு மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் அதாவது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணியிருந்தா தான் இந்த எக்ஸ்ட்ராடினரி லீவில் அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலன்னா பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது நம் கருத்து. இதை பற்றிய சரியான விளக்கம் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அதை கவுண்ட் பண்ணிக்கிடுவோங்கிறாங்க. பட் பேமெண்ட்டுக்கு அதை எப்படி எடுப்பேன்? ஏன்னா அந்த மாதங்கள் இப்போ சப்போஸ் ரெண்டு வருஷம் நீங்கள் யூஎல் ஹையர் ஸ்டடீஸ் போயிருக்கிறீங்க, அதை கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் முந்நூறு யூனிட் கிடைக்காது. சப்போஸ் நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் கரெக்டாக முடிச்சு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு ஆறு மாதத்தில் சூப்பர் யூனிட் ஆகி ரிட்டையர் ஆகிறீங்கன்னு வைங்க, முந்நூறு யூனிட் கிடைக்காது. ஏன்னா அதில் ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு யூனிட்டுக்கு அங்கே பணமே போயிருக்காது. ஸோ அதை எப்படி ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிறது இந்த ரூலில் இல்லை, அதுக்கு விளக்கம் வரும். ஆனால் உங்களுக்கு ஃபுல் பென்ஷன் கிடைக்கணும். எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கிறது இனிமேல் விளக்கம் கொடுப்பார்கள் என்று நாம் நம்புவோம். இது இந்த மாதிரி இனி வர்றது ஆக்சுவல் கால்குலேஷனையும் கொஞ்சம் பார்ப்போம். அதோட நம்ம நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க, இன்னும் சில குழப்பங்கள் இருக்குனாங்க. அதை நட்ஷலாக மேஜர் பாயிண்ட்ஸ் மட்டும் போட்டு ஒரு வீடியோ போடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ அல்லது மூணு வீடியோவில் வந்து இந்த யூபிஎஸ்ஸை ஃபுல்லாக நம்ம முடிச்சிடலாம். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.